Hello friends, this is Rubavathy teaser time. கன்னத்தில் காதல் முத்தம். அக்னிதேவ், ஆராத்யா, ஆதீஸ்வரன் இவர்கள் மூவருக்கும் இடையே உருவாகும் உண்மையான அன்பும் காதலுமே இந்த கதை. சிறு வயதிலிருந்து இவள் தனக்குதான் என்ற உரிமை உணர்வில் தன் மாமன் மகள் ஆராத்யா மேல் உயிரையே வைத்திருக்கும் ஆதி. ஆனால் அவனுக்கு ஆரா மீதிருக்கும் காதலை மட்டும் சொல்லாமல் நாள் கடத்துகிறான். மாமன் மகன் மீது அசையாத நம்பிக்கையும் அன்பும் வைத்திருக்கும் ஆரா தந்தை விரும்பியபடி ஆதியை மணக்க சம்மதம் சொல்லியவளுக்கு ஏனோ அவன் மீது காதல் மட்டும் வரவில்லை. ஆனால் அது அவளுக்கு பெரிதாக தெரியவில்லை. மாமன் மரணப்படுக்கையில் இருக்க அவர் ஆசைக்காக ஆராவை திருமணம் முடிக்கும் ஆதி. அவர் மரணத்திற்கு பிறகு அவர் ஆசைப்படி வெகு விமர்சையாக திருமணத்தை நடத்த நாள் குறித்து காத்திருக்க, திருமண நாளன்று மணப்பெண் ஆராவை அவள் உயிர் தோழி சிவானி உதவியுடன் கடத்துகிறான் அக்னிதேவ். யாருமில்லா தனித்தீவில் அவளை அடைத்து வைத்து கட்டாயப்படுத்தி அவளுக்கு தாலியும் கட்டுகிறான் அக்னி. நாளாக நாளாக அக்னி மீது தன்னையும் அறியாமல் ஈர்ப்பு ஏற்படுகிறது ஆராத்யாவுக்கு. ஏற்கனவே திருமணமான தனக்கு அடுத்தவன் மீது ஈர்ப்பு வந்தது அவமானம் என்று சாகப் போகும் ஆராத்யா ஆராத்யாவுக்கு சிவானி மூலம் சில உண்மைகள் தெரிய வருகிறது. அதன் பின் அவளின் முடிவு என்ன? ஆதி அக்னி இருவரில் யாருடன் அவள் இணைந்தாள்? அடுத்தவன் மனைவி என்று தெரிந்த பிறகும் அக்னி ஏன் ஆராவை கட்டாய திருமணம் செய்தான்? Stay tuned with the story to know the truth. கன்னத்தில் காதல் முத்தம் விரைவில்.